சங்கீத புத்தகம் திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை இன்று காலை வேளையில் நான் தியானித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு அழகான ஒரு சத்தியத்தை தேவன் கற்றுக் கொடுத்தாருங்க. இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஆண்டவரே, உமது நாமத்தை நான் துதிக்கும்படியாக என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கிவிடும். எனக்கு நீர் தயவு செய்யும் பொழுது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்ளுகிறவர்களாகவே இருக்கிறார்கள். சிறை நின்று என்னை விடுவித்தருளும். உமது பெயருக்கு நான் நன்றி செலுத்துவேன். நீதிமான்கள் என்னை சூழ்ந்து நிற்பார்கள், ஏனெனில் நீர் எனக்கு பெரும் பெரும் நன்மை செய்திருக்கின்றீர், செய்கின்றீர், செய்து கொண்டே இருக்கின்றீர். இந்த வார்த்தை நீ நல்லா புரிந்து கொள்ளுங்க. இதுல ஒரே ஒரு வார்த்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். என்ன அப்படின்னா, என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்கள் ஆக்கிவிடும், என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்கள் ஆக்கிவிடும், சிறை நின்று என்னை விடுவித்தருளும் என்று சொல்லி இந்த வார்த்தை ரொம்ப அழகாக பேசுகிறாங்க. நான் ஒரே ஒரு ரகசியம் சொல்றேன். நம்முடைய ஆத்துமா இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஆத்துமா சிறை பிடிக்கப்படுகிற பொழுதுதான் நம்முடைய வாழ்வு முழுக்க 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 பலவீனத்தில் போய் நாம் மரித்து விட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. வெளியே எழும்ப முடியாதபடிக்கு இருக்க காரணம் என்ன? ஆத்துமா பலவீனப்பட்டு விடுகிறது, ஆத்துமா சிறை பிடிக்கப்பட்டு விடுகிறது என்பதை பார்க்கிறோம். ஒரு மனுஷன் ஜெயிக்க வேண்டும் என்றாலும் சரி, அவனுக்கு ஆத்துமா ரொம்ப முக்கியமானதா இருக்கிறது. தோற்று போக வேண்டுமானால் சரி, அந்த ஆத்துமாவை தான் பிசாசு அழகாய் திருடி வஞ்சித்து அந்த ஆத்துமாவை சோர்வடைய செய்கிறவனாய் இருக்கிறான். எந்த மனுஷனின் ஆத்துமா சோர்ந்து போகிறதோ அவன் தோல்வி அடைகிறான். எந்த ஆத்துமா தேவனால் மகிழ்ச்சி அடைகிறதோ அந்த மனுஷன் வெற்றி பெறுகிறவனாய், உலகத்தை கலக்குகிறவனாய் அவன் காணப்படுகிறவனாய் இருக்கிறான். என் கருமையான தேவ பிள்ளைகளே, நன்றாய் கவனிங்களே. இந்த ஆத்துமாவை எது சிறைப்பிடித்து வைத்திருக்கிறது தெரியுமா? உபத்திரவம், சஞ்சலம், நல்ல கவனிங்க, தரித்திரங்கள், வியாதிகள், வெறுமைகள், தனிமைகள், போராட்டங்கள், பலவிதமான காரியங்கள் என்ன செய்கிறது? நம்முடைய ஆத்துமாவை சிறை பிடித்து வைத்திருக்கிறது. உண்மைதான், பாவங்கள் சிறை பிடித்து வைத்திருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கிற நிறைய விதமான காரியங்கள் சிறைப்பிடித்து வைத்திருக்கிறது. மாய்மாலமான காரியங்கள் சிறைப்பிடித்து வைத்திருக்கிறது. அவிசுவாசம் சிறைப்பிடித்து வைத்திருக்கிறது. நீங்க நல்லா உற்சாகமாக ஒரு காரியம் செய்ய முன் வருகிற பொழுது யாராவது ஆமா இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படி சொன்ன உடனேயே இருதயம் சோர்ந்து போயிருப்பார்கள், சிறைப்பிடிக்கப்பட்டு விடுகிறது இருதயமானது. இதெல்லாம் ஒண்ணுமே நடக்காது, உடனே இருதயம் சிறைப்பிடிக்கப்பட்டு விடுகிறது. இந்த வியாதி எல்லாருக்கும் இருக்கிறது தான், இதெல்லாம் சுகமாகாது சொன்ன உடனே இருதயமானது ஆத்மாவானது சிறைப்பிடிக்கப்பட்டு சோர்ந்து போய் விடுகிறது. இங்க தாவீது சொல்லுகிறான், ஓயாமல் சிறைப்பிடிக்கப்படுகிறேன் ஆண்டவரே, சத்துருக்கள் பெருகிக் கொண்டிருக்கிறார்கள், எதிரான காரியங்கள் பெருகிக் கொண்டிருக்கிறது, என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நாட்களும் சஞ்சலத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று தாவீது ரொம்ப அழகா இந்த வார்த்தை குறித்து பேசுகிறாருங்க. அவர் சொல்றாருங்க, என் சஞ்சலத்தை எல்லாம் உமக்கு முன்பதாய் ஊற்றி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறார்.
நம்ம யாருக்கிட்ட ஊற்றுகிறோம்? மனுஷனிடத்துல போய் ஊற்றுகிறோம். கண்ணீரை மனுஷனிடத்துல ஊற்றுகிறோம், சஞ்சலத்தை மனுஷனிடத்துல ஊற்றுகிறோம். ஐயா இந்த ஜனங்களிடத்துல போய் சொன்னா ஏதாவது ஒன்று கிடைக்கும் என்று சொல்லி இன்னைக்கும் அரசிடத்திலே ஊற்றிக்கொண்டுதான் இருக்கிறோம். வேலை வேணும், வேலை வேணும், வேலை வேணும். யோசித்து பாருங்களேன். சம்பளம் கூட்டி தரணும், கூட்டி தரணும். விலைவாசி உயர்ந்து கொண்டிருக்கிறது. எஜமானத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இருதயத்தை ஊற்று, ஐயா என் குடும்பத்தை நடத்த முடியல, எனக்கு சம்பளத்தை கூட்டிட்டாங்க. இருதயங்கள் கடினப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது, எஜமானர்களின் இருதயங்கள். இங்கே அவர் சொல்றாரு, அழகாய் சொல்லுகிறார், என் சஞ்சலத்தை ஆண்டவரே உமக்கு முன்பதாய் நான் ஊற்றுகிறேன் ஐயா. நான் ஒரு ரகசியம் சொல்லித்தரேன். என்ன கஷ்டம் வந்தாலும் நைட்டு தேவ சமூகத்தில் ஊற்றி அழுதுருங்க. யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, யாருக்கிட்டையுமே அழ வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மனுஷனை போய் சொன்ன ஏதாவது ஒரு நன்மை கிடைக்குமா? நம்முடைய கண்ணீருக்கு நிச்சயமாகவே உலகத்துல மதிப்பே கிடையாது. நீ எழுதி வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குடும்பத்துல கூட ஒருவர் கண்ணீர் வடித்தால் உலகம் சொல்லும், குடும்பம் சொல்லும், எப்ப பார்த்தாலும் இவங்களுக்கு இதே வேலையா போச்சு, எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பா பா அப்படின்னு சொல்லிடுவோம். தாவீது, ஆண்டவரே என் இருதயத்தை, என் சஞ்சலத்தை, என்னுடைய கஷ்டத்தை, என் வறுமையை, என் வெறுமையை நான் யாருக்கிட்டையுமே ஊற்ற முடியாதையா. ஏன்னா அதை நிவர்த்தி செய்கிற வல்லமை எந்த மனுஷனிடத்திலும் கிடையாது. அதை சரி செய்யக்கூடிய ஆற்றல் யாருக்கும் கிடையாது. ஆண்டவரே அதனால உம கரத்துல ஊற்றுனேன், உமக்கிட்ட நான் ஊத்துதேன். அது என் சஞ்சலம். ஒருவேளை சஞ்சலப்பட்டு இருக்கிறீங்களா? எங்க ஊத்துன்னு தெரியாம இருக்கிறீங்களா? ஊற்றப்பட்ட இடத்துலலாம் நீங்கள் ஏமாந்து இருக்கலாம். சில நேரங்களில் நீங்க சஞ்சலத்தை ஊற்றுவீங்க. அந்த ஊற்றப்பட்ட சஞ்சலத்தின் நிமித்தமாய் உங்களை அடிமையாக்கி கொள்வதற்கு உலகம் பயங்கரமான முடிவை எடுக்கும். நம்மளை அடிமையாக்கிடலாம், இவங்களை, இவங்களுக்கு ஒரு தேவை இருக்கு அல்லவா, அப்ப நம்ம நம்ம கவர் பண்ணிக்கிடலாம், இவங்களை நம்ம பயன்படுத்திக்கிடலாம், ஏதோ ஒரு காரியத்துக்கு இவங்களை நம்ம பயன்படுத்திக்கிடலாம், ஓ மாம்ச இச்சைக்கு கூட பயன்படுத்திக்கிடலாம் என்றெல்லாம் பாருங்கள் அந்த உலக அடிமைப்படுத்துவதை பார்க்க முடியும். இன்னைக்கு வேலை ஸ்தலத்துலலாம் அவ்வளோ ஈஸியாக வேலை பார்க்க முடியலை. பெண்களும் ஆண்களும் யாராக இருந்தாலும் நிறைய கஷ்டத்தை பெண்கள் அனுபவிக்கிறாங்க. இன்னைக்கு போகிற இடங்களை நிறைய நெருக்கடி அனுபவிக்கிறாங்க. ஒரு காரியம் ஒரு உதவிக்காய் போகிற பொழுது அநேக விதமான பாடுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கிறது. உலகம் பார்க்கிற பார்வை அப்படித்தான் இருக்கிறது. அதனால தான் உலகத்திடத்துல போய் ஊற்றாமல் தேவனிடத்துல ஊற்றுகிற ஒரு அனுபவம் நமக்கு வேணுங்க. தாவீது தேவ சமூகத்தில் ஊற்ற ஆரம்பிக்கிறார். அழகான வார்த்தை சொல்லுகிறது, என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன் சொல்றாரு. என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன் உங்ககிட்ட, என் நெருக்கத்தை உங்ககிட்ட அறிக்கையிடுகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி தாவீது சொல்றாருங்க. நீங்க கவலைப்படாதீங்க. இந்த அதிகாலையில் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொரு மேலும் கர்த்தர் அற்புதமாய் மகிமையை உங்களை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். உங்கள் சிறையிருப்புகள் மாறும் இயேசுவின் நாமத்தினால். உங்களுடைய பலவீனங்கள் மாறும் இயேசுவின் நாமத்தினால். எந்தெந்த காரியத்தில் கட்டப்பட்டு இருக்கிறீர்களோ அந்த கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் உடைக்கப்படும்.
அவர் சொல்றாரு, என் ஆத்துமாவை காவலுக்கு விடுவித்தருளும், நீங்களாக்கிவிடும், என் சிறைகளெல்லாம் உடைக்கப்படட்டும். சொல்லுங்கள் ஏசப்பாட்ட. ஏதோ ஒன்று நீங்கள் அடிமையா இருப்பீர்கள். சில நேரங்களில் கோபத்தை மற்றவர்கள் மேல் காண்பிக்க வேண்டும் என்பதற்காக உங்களை நீங்களே தண்டித்து கொண்டிருப்பீங்க. அப்படிதானே? நீங்களே உங்களை தண்டித்துக் கொண்டிருப்பீங்க. கணவன் மேல கோபம், மனைவி மேல கோபம், பிள்ளை மேல கோபம், வேலையில கோபம், பல கோபங்கள் இருக்கலாம். அந்த கோபத்தை வெளிப்படுத்த முடியாம உங்களை நீங்க தண்டிப்பீங்க. அது ஒரு சிறையிருப்பு. நம்மை நாம் தண்டிப்பதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. மற்றவங்க மேல இருக்கிற கோபத்தை, நான்லாம் எங்க அம்மா சொல்லுவாங்க, உனக்கு சொரணையே கிடையாதாடா அப்படிம்பாங்க. ஏன்னா என்ன சண்டை போட்டாலும் திங்கிறதுல தெளிவாக வந்து தின்றுவேன். அதை வெக்கமே பட மாட்டேன். அம்மா அப்பாட்ட சொல்லுவேன், அம்மாட்ட சொல்லுவேன், நீங்கள் தான் போடணும், ஊர்லலாம் அட்டுழியமெண்ட் வரடா, ஏன்டா உனக்கு சூடு சூடு சொரணே கிடையாதா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கேட்டால் அந்த வார்த்தை சொல்லுவேன். நான் நான் வெக்கமே பட மாட்டேன். அந்த நாட்களே சூடு சொரணம் கிடையாது, ஊழியத்தின் பாதலும் கிடையாது எனக்கு. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் யோசித்து பார்க்குறேன். எவ்வளோ பெரிய காரியம் பாருங்களேன். ஆனால் இங்கே இந்த வேதனையெல்லாம் நீங்கள் யோசித்து பாருங்க. அவர் சொல்றாரு, தாவீது சொல்றாரு, ஆண்டவரே என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன், என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன், என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். உங்க வாழ்க்கையில நெருக்கம் இருக்கா? அப்பா கிட்ட ஊற்றுவோம், கவலைப்படாதீங்க. ஏன்னா அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த இந்த வார்த்தை. ஏசப்பா காலையிலே பேசுனாங்க, இதை சொல்லு நீ அப்படின்னு பேசுனாங்க. என்ன சொல்ல சொன்னாங்க தெரியுமா? ஆத்துமாவை நான் காப்பாற்றுவேன், ஆத்துமாவை நான் விடுவிப்பேன். ஏன்னா ஆத்துமா மாட்டிக்கிட்டுச்சுன்னா வாழ்க்கை போச்சு. அதனால தான் முதல்ல ஆத்துமாவுக்கு தேவன் விடுதலை கொடுக்கிறார். ரட்சிப்பின் அனுபவம் என்ன தெரியுமா? இருதயத்தை சந்தோஷமாய் முதலாவது தேவன் நிரப்புவார், தைரியமாக்குவார் இருதயத்தை. நீ கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கிறேன், இந்த உலகத்தை குறித்து யோசிக்காத, உனக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி நம்மை தைரியப்படுத்துகிறவர் நம்முடைய ஆண்டவர். ஆத்மாவுக்கு தான் முதல்ல விடுதலை கொடுப்பார். அது விடுவிக்கப்பட்டாச்சுன்னா மற்ற வழிகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய பார்வைக்கு தெளிவாய் தெரியும். அந்த ஆத்துமா கட்டப்பட்டு இருக்கிறதுனால எதை பார்த்தாலும் இருளா தெரியும், எதை பார்த்தாலும் சந்தேகமா தெரியும், எதை பார்த்தாலும் ஐயோ முடியாது அப்படின்னு தான் தெரியும், எதை பார்த்தாலும் வாழவே முடியாதுன்னு தான் தெரியும். அதனால தான் அந்த ஆத்துமாவை கட்டவிழ்க்கிற ஆண்டவர் இன்னைக்கு உங்கள் ஆத்துமாவை கட்டவிழ்க்கிறவராய் இருக்கிறார். கவலைப்படாதீங்க. கண்களை மூடுவோமா? என் ஆத்துமா கட்டவிழ்க்கப்படுவதாக சொல்லுங்க.
எங்க போனாலும் நெருக்கடி சந்திச்சு சந்திச்சு நம்முடைய சிந்தையே நெருக்கடியா மாறிட்டு, வாயிலிருந்து வர்ற வார்த்தை எல்லாமே நெருக்கடியின் வார்த்தையா மாறிடுச்சுங்க. உபத்திரவத்தையே பேச வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டோம். இன்னைக்கு தீர்மானம் பண்ணுங்க, இல்லை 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 இல்லை, என் ஆத்மாவின் சிறையிருப்பை மாற்றுகிற என் ஆண்டவர் என்னோட கூட இருக்கிறார். பிதாவே, எங்கள் பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிற ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் காலை வேளையிலுமாய் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. எல்லா துக்கங்கள் வேதனைகள் மாறட்டும். ஆத்மா சோர்ந்து போயிருக்கிற வேளையில என் கர்த்தரின் ஆவியானவர் நீர் பெரிய காரியங்களை செய்வீராக ஆண்டவரே. ஐயா, விடுதலை யார் தருவார்கள்? எப்படி இதில் அற்புதம் நடக்கும்? எப்படி வழிகள் திறக்கப்படும்? எப்படி சந்திக்கப்படும் காரியங்களை என்று சொல்லி கலங்கி இருக்கிற பிள்ளைங்க வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே ஆத்மாவின் சிறையிருப்பை நாங்கள் கட்டவிழ்க்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். பெரிய காரியங்கள் உண்டாகட்டும், அற்புதங்கள் இன்றைக்கு பிள்ளைகள் காண்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.